விடுதலை தேசம் சுதந்திர பூமி.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றொரு பிரச்சாரக் கூட்டம் இன்று வவுனியாவில் நடைபெற்றது.
இயலும் ஸ்ரீலங்கா உயிரே தாய் லங்கா, இயலும் ஸ்ரீலங்கா உயிரே.
එදා පාර්ලිමේන්තුව වට කරන්න ආවේ වෙලාව. පාර්ලිමේන්තුවේ කතා කර හිටිය
அன்று பாராளுமன்றத்தை சுற்றி வளைத்தனர். பாராளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் வருவார்கள் என்று கூறியதும் அனைவரும் ஓடிவிட்டனர். பாராளுமன்றத்தினை பாதுகாக்குமாறு இராணுவத்திடம் கூறினேன். என்னால் பாராளுமன்றத்தை கட்டுப்படுத்த முடியும், ஆனால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. நீங்கள் ஜனாதிபதி பதவிக்கு வர வேண்டும் எனவும் சபாநாயகர் என்னிடம் கூறினார். நான் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாடு பங்களாதேஷ் போன்று ஆகியிருக்கும். அதனாலேயே என்னை ரணில் ராஜபக்ச என சஜித்தும் அனுரவும் அழைக்கின்றார்கள். ராஜபக்சர்கள் சென்று விட்டார்கள். தற்போது சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நாட்டில் ஸ்திரத்தன்மை ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. பங்களாதேஷ் போன்ற நிலைமை இல்லை. நான் காப்பாற்றினேன். அங்கு பாராளுமன்றத்தினை கலைக்காமல் தேர்தல் நடத்த முடியாது. 29 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொல்லப்பட்டனர். பிரதம நீதியரசரை வீட்டுக்கு செல்லுமாறு கூறினர். செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி தற்போது தெரிகின்றதா? தேர்தலில் போட்டியிடும் உரிமை எனக்குள்ளது. தப்பி ஓடியவர்களுக்கு என்ன செய்யப் போகின்றீர்கள்? இவர்களுக்கு 2ஆம் 3ஆம் இடத்தை கொடுங்கள். நாட்டின் பொருளாதாரத்தை நாங்கள் கட்டியெழுப்பியதால் ஜனாதிபதி தேர்தலில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தி வருகின்றேன். நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த 5 வருடங்கள் கேட்கின்றார்கள். 4 வருடத்தில் முடித்து விடுகின்றேன். எனது இலக்குகள் என்ன? வாழ்க்கை செலவினை குறைப்பது, நாம் செலுத்தும் வரிகளில் நிவாரணம் வழங்குவதும், தொழில் வாய்ப்புகளை வழங்குவதும், அதிக சம்பளம் வழங்குவதுமாகும். பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற வேண்டும். வரியை குறைத்து நாட்டின் வருமானத்தை குறைக்கின்றோம் என்று சஜித்தும் அனுரவும் என்ன கூறுகின்றார்கள்? அதனால் நாம் சிக்கலில் மாட்டிக்கொண்டோம். கேஸ் வரிசையில் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? பெட்ரோல் வரிசையில் நின்றீர்கள், உரத்தை வினவினீர்கள். அந்த நிலைமை மீண்டும் திரும்ப வேண்டுமா? அனுரவினால் அந்த மாதிரி வேலை செய்ய முடியுமா? சஜித்தினால் முடியுமா? எனவே நீங்கள் இந்த திட்டத்தையும் இந்த பொருளாதாரத்தையும் முன்னோக்கி நகர்த்த விரும்புகின்றீர்களா அல்லது மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு செல்ல போகின்றீர்களா என்பது குறித்து செப்டம்பர் 21ஆம் தேதி முடிவு செய்யப்படும். சிலிண்டருக்கு அருகில் வாக்களியுங்கள். அவ்வாறு இல்லை என்றால் சிலிண்டர் வெடித்து நாடு வெடித்துவிடும்.
කෙරුවොත් සිලින්ඩරේ පුපුරනවා, රටත් පුපුරනවා.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மலையக மக்களோட ஆதரவு வேணுங்கிறப்ப எங்கள்கிட்ட பேசினார். பேசி எங்கள்கிட்ட சொன்னாரு, நான் நிரந்தர தீர்வு கொடுக்கிற விரும்புறேன். 45 வருஷம் நான் அரசியல் இருந்திருக்கேன், அந்த அனுபவம் எனக்கு கட்டாயம் இருக்கு. இன்னைக்கு வந்து மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் பல பல நபர்கள் வந்து முதல்ல கண்ணீர் விடுவாங்க. அந்த சில நபர்களுக்கு நீங்களும் வாக்களிச்சீங்க ஒரு காலத்துல. அவங்க வந்து தற்காலிக நாள்கூலி சம்பளத்தை பத்தி பேசும்போது ஜனாதிபதி அவர்கள் வந்து நிரந்தர தீர்வா சிறுத்தோட்ட உரிமையாளர் ஆக்குறேன்னு சொல்லி 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்கியிருக்கார். அதுக்கு நான் மலையக மக்கள் சார்பாக என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடையில். இன்னைக்கு இங்க இருக்கிற நில பிரச்சனைக்கும் கட்டாயம் ஜனாதிபதி உங்களுக்கு ஒரு தீர்வு எடுத்து தருவார். ஏன்னா நாங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறுமனே அரசியல் ரீதியா முடிவெடுத்து ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்க வாக்களிங்கன்னு சொல்ல, உங்க வீட்டு பிள்ளைய நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நீங்க வாக்களிப்பீங்களா மாட்டீங்களா? கட்டாயம் எனக்கு நம்பிக்கை இருக்கு, அடுத்த 5 வருஷத்துல இலங்கை ஒரு பெரிய மாற்றத்தை அடையும். அந்த மாற்றத்துக்கு நீங்க எல்லாருமே பங்களிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
21ஆம் திகதி இந்த மக்கள் வாக்களிக்காமல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை நிராகரித்தாலும் காலம் மீண்டும் அவரை எண்ணி 4-5 மாதத்திற்குள்ளே அவர் ஜனாதிபதி ஆகக்கூடிய சூழ்நிலை நிலவுவதாக ராஜதந்திரிகள் சொல்கிறார்கள். இந்த வன்னி மாவட்டத்தில் வன இலாகாவில் அகப்பட்ட காணிகளை விடுவிப்பதற்கு இதுவரை காலமும் இருந்த ஜனாதிபதிகளில் எந்த ஜனாதிபதி அவர்கள் முயற்சி எடுத்தார்? ஆனால் இப்பொழுது முயற்சி எடுத்திருக்கக்கூடிய ஜனாதிபதி யார்? வன்னி, மன்னார், வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு 3 மாவட்டங்களிலும் வன இலாகாவில் அகப்பட்ட காணிகள் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல விடுவிக்கப்படுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றன.
எமது நாட்டை பாதுகாத்து தன்னால் இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க முடியும். இந்த நாட்டு மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்பி இந்த நாட்டு மக்களை சிறந்த ஒரு பொருளாதாரத்தை பேணக்கூடியவர்களாகவும் சிறந்த வருமானம் பெறக்கூடியவர்களாகவும் மாற்ற இயலும் என்று வந்த ஒரு நாயகன் தான் இன்று எம்மிடம் வந்திருக்கின்றார். வருகின்ற முறை இதே மாதிரி நாடு முன்னேறி கொண்டு மக்களுடைய பொருளாதாரம் மேம்பட வேணுமா அல்லது நாங்கள் பழைய நிலைமைக்கு செல்ல வேணுமா? கடந்த யுத்தத்துக்கு பிறகு சரியான திட்டமிட்ட அடிப்படைகளில் மீள்குடியேற்றம் புனர்வாழ்வு அளிக்கப்படவில்லை. வீழ்ச்சியடைந்த நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டத்தை மாற்றினால் முழு நாடும் வீழ்ச்சி அடையும்.
අපට පුළුවන් මේ රට හදන්න. விடுதலை தேசம் சுதந்திர பூமி எம்மதியரும் விண்ணானமை.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்படும் இயலும் ஸ்ரீலங்கா மக்கள் பேரணியின் மற்றுமொரு கட்டம் காத்தான்குடி நகரில் நேற்று மாலை நடைபெற்றது. நிகழ்வில் வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரி, செயற்திட்ட அபிவிருத்தி அமைச்சர் அலி சாஹிர் மௌலானா, பாராளுமன்ற உறுப்பினர்களான முஷாரப் முதுநபின், இஷாக் ரஹ்மான் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர்.
මට බාර වුණේ ආර්ථිකය හදලා මේ සාප්පු ටික ආපහු අරින්න.
பொருளாதாரத்தை வளமைக்கு கொண்டு வந்து பிரச்சினையிலிருந்து மீள்வதற்கு என்னிடம் கையளித்தனர். அந்த நேரத்தில் வராமல் இருந்த நேரத்தில் என்ன செய்து, அந்த நேரத்தில் வராமல் இருந்தவர்கள் தற்போது வந்து என்ன பிரயோசனம்? அவர்களுக்கு கூறுங்கள், கஷ்டத்துக்கு மத்தியில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பினோம். அடுத்த வருடத்தில் ரூபாவின் பெறுமதி அதிகரிக்க செய்து உங்களின் வாழ்க்கை செலவினை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ், சிங்கள, முஸ்லீம் என்ற பிரச்சனை இல்லை. முஸ்லீமாக இருந்தாலும் தமிழராக இருந்தாலும் சிங்களமாக இருந்தாலும் பொருளாதார பிரச்சினை தொடர்பிலேயே சிந்திக்க வேண்டியுள்ளது.
முஸ்லிம்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கினேன். நவாஸ் ஆணைக்குழுவின் அறிக்கையை நடைமுறைப்படுத்துவேன். கோவிட் காலப்பகுதியில் முஸ்லிம் மக்களின் பூத உடல்களை நல்லடக்கம் செய்வதற்கு இடமளிக்கப்படவில்லை. தற்போது நல்லடக்கம் செய்ய முடியும். விரும்பியவர்கள் எரிக்கவும் முடியும் என்ற சட்டத்தை அமைச்சர் அலி ஷப்ரி வர்த்தமானில் வெளியிட உள்ளார். எரிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நாம் நட்டஈடு வழங்குவோம். எரிக்கப்பட்டமைக்கு உத்தரவு வழங்கியமை தொடர்பில் குழு அமைத்து அதனை பாராளுமன்றத்துக்கு வழங்கி பாராளுமன்றத்தினால் குழு நியமித்து அது தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோரவுள்ளோம். அந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்குகின்றோம். இன மத ரீதியிலான பிரச்சினை எனக்கு தேவையில்லை.
මට ඕනේ නෑ ජාතිවාදී ප්‍රශ්නය, ආගම්වාදී ප්‍රශ්නය.
எந்தவித தயக்கமும் இல்லாம, எந்தவித பயமும் இல்லாம இந்த பாரம் எடுத்து நாட்டை இன்று கட்டி எழுப்பி உள்ள ஒரே லீடர் ரணில் விக்ரமசிங்கன்றத நாங்க பயம் இல்லாம சொல்லணும். டாலர் 400ல 300 ரூபாய்க்கு விழுந்திருக்குது. 20 மில்லியன் இருந்த எங்கட ரிசர்வ்ஸ் இன்றைக்கு 6 பில்லியன் ஆயிருக்குது. 7 லட்சம் டூரிஸ்ட் வந்தது இன்றைக்கு 23 லட்சம் வராங்க. அப்படி என்றால் பெரிய ஒரு நோயில் இருந்த இலங்கைய அந்த நோயிலிருந்து காப்பாத்தின ஒரு டாக்டர் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். இப்ப நாங்க யாருக்காவது சோமில்லாம ஒரு டாக்டர்கிட்ட போய்த்து நாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு போச்சல்லைக்கு அந்த ட்ரீட்மெண்ட்ல எங்களுக்கு விளங்குறண்டால் எங்கட நோய் சோமாய் கொண்டு போறேன்னு சொல்லி டாக்டரை மாத்திர ஒரு வேலை செய்வாங்களா? அப்படி செய்யறேன்னா எங்கட தலையை கொஞ்சம் செக் பண்ணணும். அப்படி ஒண்ணுதான் இந்த நடக்கிறது. திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான். நீங்க அவருக்கு ஓட் கொடுக்காம வேறொருத்தருக்கு ஓட் கொடுத்தால் இன்னும் ஒரு 6 மாசத்துல எப்படியும் அவருடைய கையிலேயே இது வந்து விழும். அந்த டைமுக்கு அவர் பாரம் எடுக்க மாட்டார்.
டீசல் இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை, கேஸ் இல்லை, கரண்ட் இல்லை, பாடசாலைகள் மூடப்பட்டன, பரீட்சை இல்லை. இவ்வாறான நிலைமைகளை எல்லாம் யார் மாற்றி தந்தது? கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அவர்கள் மீண்டும் ஜனாதிபதியாக வருகின்ற நேரத்திலே உத்தியோகத்தர்களுக்கு அடிப்படை சம்பளமாக 56,000 கிடைக்கப் போகின்றது. அவர்களுக்கு வருமானம் கூட போகின்றது. எங்களது பணத்துக்கு பெறுமதி கூட போகின்றது. தானாகவே எங்களது வாழ்க்கை செலவு குறைய போகின்றது.
நாட்டை பாதுகாக்கின்ற தேர்தல் தாய்மார்களே, என்னுடைய உறவுகளே, தவறு செய்து விடாதீர்கள். தவறு செய்தால் மீண்டும் நாங்கள் ஒரு வருடம் அல்ல, 2 வருடம் அல்ல, கிரிசை பாருங்கள், 13 வருடம் விழுந்த நாடை ஒழுப்ப முடியாமல் இருக்கின்றது. இந்த தவறை நாங்கள் செய்வதா இல்லையா முடிவெடுக்கின்ற காலம் மிக விரைவில் இருக்கின்றது. இங்க வந்தவர்கள் வராதவர்கள் எத்தி வையுங்கள். ரணிலை தவிர அடுத்த 2 வேட்பாளருக்கும் தப்பி தவறி நீங்கள் வாக்களித்தால் நீங்கள் 6 மாதத்துல பாயையும் எடுத்துட்டு தலானியையும் எடுத்துட்டு போத்த சீலையும் எடுத்துட்டு பாதைக்கு போங்க வாப்பா.